கலைஞருக்கு ஒரு பேராசிரியர் அன்பழகன்னா CM ஸ்டாலினுக்கு ஒரு பேராசிரியர் பொன்முடி அப்படின்னு சொல்ற அளவிற்கு திமுகவில் ஒரு முக்கிய புள்ளியாக மாறி இருக்கக்கூடிய பொன்முடியின் கதைதான் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ முழுமையா பாருங்க. 1950 ஆகஸ்ட் 19ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்துல கந்தசாமி விசாலாட்சி தம்பதியினருக்கு பிறந்தவர் தான் தெய்வ சிகாமணி. யார் இந்த தெய்வ சிகாமணி? ஆமாங்க, பொன்முடியின் இயற்பெயர் அதுதான். அவருடைய பெற்றோர் ஆசிரியர்கள் அப்படிங்கிறதுனால இயல்பாவே அவருக்கு அதிகம் படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்திருக்கு. வரலாறு, பொது நிர்வாகம், சமூக அறிவியல் பாடங்கள்ல முதுகலை பட்டம் பெற்ற பொன்முடி BEd, BGL முடிச்சு PhDயும் முடிச்சு முனைவரானார். 1984 சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டத்துக்காக படிச்சிட்டு இருந்த பொன்முடி ஒரு உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துட்டு இருக்கார். ஆசிரியர் கூட்டமைப்பால நடத்தப்பட்ட அந்த உண்ணாவிரத போராட்டம் எதுக்காகன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்குவோம் அப்படின்ட்டு கோஷம் எழுப்பியிருக்கார் பொன்முடி. அவர் பத்த வச்ச தீ மாணவர்களிடையே கொழுந்து விட்டு எரிஞ்சு போராட்டம் மிகவும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு கல்லூரி பேராசிரியராக 17 ஆண்டுகால வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த பொன்முடி ஆசிரியர் பணியினுடையே திராவிட கழக மேடைகள்ல பேசியிருந்திருக்கார். பொன்முடி கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டத்துல கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. அதுக்காக அடிக்கடி அவருக்கு ஃப்ரீயா டிரான்ஸ்ஃபரும் கிடைச்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். கல்லூரியில பொன்முடி கிட்ட பாடம் படிச்ச மாணவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். ஏன்னா அவர் அதிக ஆங்கில கலப்பு இல்லாம முழுமையா தமிழ்ல பாடம் எடுப்பாராம். என்ன காரணம் அப்படின்னா, பொன்முடி கல்லூரி மாணவரா இருந்தப்போ நிறைய ஆசிரியர்கள் ஆங்கிலத்திலேயே பாடம் எடுத்துட்டு இருந்ததுனால அது அவருக்கு புரியாமல் போயிருக்கு. அப்பயே ஒரு முடிவு செஞ்சாராம், நாம கல்லூரி பேராசிரியரா ஆனா கண்டிப்பா தமிழ்ல தான் மாணவர்களுக்கு புரியும்படியா பாடம் எடுக்கணும்னு முடிவு செஞ்சு அதை நடைமுறைப்படுத்தியும் காட்டியிருக்காரு. முதல் தேர்தல் 1989 சட்டமன்ற தேர்தல் விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்டு இருக்கார் பொன்முடி. அந்த தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான அப்துல் லத்தீஃபை 22,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி கண்டிருக்கார். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழிச்சு ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய திமுகவில் யாரெல்லாம் அமைச்சராக போறாங்க அப்படிங்கிற ஆர்வம் எல்லோருக்குமே இருந்தது. ஆனா முதல் முறையா வெற்றி கண்டிருக்கக்கூடிய பொன்முடிக்கு அந்த ஆர்வம் எல்லாம் இல்ல. சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற பதவியே மகிழ்ச்சியை தருது அப்படின்ற ஒரு உணர்வோட மக்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக போயிருந்திருக்கார். அப்போ அவரே எதிர்பார்க்காத வகையில அவருக்கு வந்த செய்தி மகிழ்ச்சியை தந்திருக்கு. ஆமா, பொன்முடிக்கு சுகாதாரத்துறை ஒதுக்கப்பட்டிருந்திருக்கு. அமைச்சரானார் பொன்முடி. அடுத்து 1996லயும் திமுக வெற்றி பெறவே அந்த தேர்தலில் பொன்முடிக்கு போக்குவரத்து துறை ஒதுக்கப்பட்டது. அப்போ இரண்டாவது முறையா மினிஸ்டரானார் பொன்முடி. அதுக்கப்புறம் 2006 மீண்டும் திமுக ஆட்சியை பிடித்த போது பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டதோடு துரைமுருகன் வசம் இருந்த பொதுப்பணித்துறையும் சில காலம் ஒதுக்கப்பட்டது. மீண்டும் பொதுப்பணித்துறை துரைமுருகன் வசம் போகவே கலைஞர் தன்வசம் இருந்த கனிம வளத்துறையை பொன்முடிக்கு விட்டுக் கொடுத்திருக்கார். அப்படியே படிப்படியா வளர்ந்து கொண்டிருந்த பொன்முடி விழுப்புரத்தின் முக்கிய முகமானார். தன்னுடைய தொகுதி மேம்பாட்டிற்கு முக்கிய பங்காற்றினார். திமுக எதிர்கட்சியா இருந்த காலகட்டங்கள்ல அரசாங்க அறிவிப்புகள்ல இருக்கிற குளறுபடி, சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னு புள்ளி விவரத்தோட அருமையா சட்டமன்றத்துல பேசுவாராம் பொன்முடி. அவருடைய பேச்சு கலைஞருக்கு ரொம்ப பிடிக்குமா.
எப்பெல்லாம் மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசு தமிழக கல்லூரி மாணவர்களுக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமா அறிவிப்புகளை கொடுக்குதோ அப்பெல்லாம் ரொம்ப துணிச்சலோட குரல் கொடுப்பாராம் பொன்முடி. அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தப்போ கல்லூரிகளுக்கு நுழைவதற்கான நுழைவுத் தேர்வு இல்லாமல் இருந்துச்சு. பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மட்டும் இருந்த பஸ் பாஸ் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. ஒற்றை சாளர முறையில இளங்கலை பட்டத்துல சேரும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கட்டணம் ரத்து செய்யப்பட்டதும் இவரால தான். இவ்வளவு பெருமை மிக்க பொன்முடி 9 முறை இதுவரைக்கும் திமுக சார்பில் தேர்தல்கள்ல போட்டிட்டு இருக்கார். 2 முறை மட்டுமே தோல்வி அடைஞ்சிருக்காருன்னா பாத்துக்கங்களேன். பொன்முடி தன்னுடைய அரசியல் பயணத்தை கட்சியினுடைய மாணவர் அணியில தொடங்கினார். அவருடைய துணிச்சல், வேகம், விவேகம், துறை சார்ந்த அறிவு இவற்றால இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகி இருக்காருன்னா பாராட்டுதலுக்குரிய செய்திதானே. இந்த செய்திகள் பொன்முடியை பற்றி நீங்க தெரிஞ்சுக்க ஓரளவுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா? பொன்முடியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.